முக்கிய செய்தி, அமெரிக்க பயணம் செல்ல உள்ள நிலையில் கடல் கடந்த பயணம் கவனம் தமிழ்நாட்டில் என முதலமைச்சர் கருத்து தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று இரவு அமெரிக்க பயணம் மேற்கொள்கிறார். குறிப்பாக 17 நாட்கள் இந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில் தொண்டர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் கடல் கடந்து சென்றாலும் கவனம் எல்லாம் தமிழ்நாட்டில்தான் என்று குறிப்பிட்டு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். இதை தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவே தற்போது அமெரிக்க பயணம் மேற்கொண்டு இருப்பதாகவும், கடந்த 3 ஆண்டுகளில் ஏறத்தாழ 10 லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை தமிழகம் ஈர்த்துள்ளதாகவும், இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செயல்படுத்துகிற வகையில் ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொண்டு அவற்றை முறையாக கண்காணித்து தொழிற்சாலைகளை தொடங்கி வேலை வாய்ப்பு அமைக்கும் பணிகளை திமுக அரசு தொடர்ந்து செய்து வருவதாகவும், இதன் மூலம் கடந்த 3 ஆண்டுகளில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 31 லட்சம் பேருக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரப்பட்டுள்ளதாகவும் இந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்து கொண்ட பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதில் முனைப்பாக செயல்படுவதுடன் மேலும் பல நிறுவனங்களுக்கு தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டும் வகையில் முதலீட்டாளர்களின் முகவரியாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் வெளிநாடு சென்றிருக்கக்கூடிய அந்த பயண பட்டியலையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகஸ்ட் 29 அன்று சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் சந்திப்பில் பங்கேற்று உரை நிகழ்த்துவதுடன் ஆகஸ்ட் 31 அன்று புலம்பெயர்ந்த தமிழர்களை சந்தித்து பேசுவதாகவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் செப்டம்பர் 2ஆம் தேதி சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து சிகாகோ செல்வதாகவும் 10 நாட்கள் அமெரிக்காவில் உள்ள முக்கிய நிறுவன முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய தொழில் தொடங்கிட அழைப்பு விடுக்கிறேன் என்றும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ஃபார்ச்சூன் 500 நிறுவனத்தின் தலைமை நிர்வாகிகளை சந்தித்து உரையாட இருப்பதாகவும், அது மட்டுமின்றி தொழில் வளம் பெறவும் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திடவும் அனைத்து முயற்சிகளையும் ஈடுபட போவதாகவும், தொழில் முதலீடு சார்ந்த பயணம் என்றாலும் அமெரிக்கா வாழ் தமிழர்களுக்கென்று தனியாக நேரத்தை ஒதுக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய அவர் செப்டம்பர் 7ஆம் நாள் சிகாகோவில் தமிழர்களுடன் மாபெரும் சந்திப்பு நிகழ்த்துவதாகவும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் சிகாகோவில் உரை நிகழ்த்தி இருப்பதாகவும், தற்போது 43 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அதுவும் திமுகவின் சார்பில் உங்களில் ஒருவனாக அமெரிக்கா வாழ் தமிழர்களை சந்திப்பது எனக்கும் மகிழ்ச்சி என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசின் நிர்வாக பணிகள் தொய்வின்றி தொடரவும் மக்கள் நலன் சார்ந்த திமுக அரசு நிறைவேற்றி வரும் திட்டங்களின் பயன்கள் தொடர்ந்து கிடைத்திடவும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் சிறப்பான முறையில் செயல்பட வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் முதலமைச்சர் அயல்நாடு சென்றிருந்தாலும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பணியும் தடைபெறாமல் நடைபெறுகிறது என்று மக்கள் தரும் சான்றிதழை திராவிட மாடல் அரசுக்கு பெருமை சேர்க்கும் என்றும் அந்த சான்றிதழை மாண்புமிகு அமைச்சர்கள் மற்றும் நம்பிக்கையுடன் செல்வதாகவும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் செயலில் வேகம், சொற்களில் கவனம் என்பதை மனதில் நிறுத்தி செயலாற்றுங்கள் என்றும் கட்டுப்பாடு காக்கின்ற வகையில் இதனை செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்த கடிதத்தில் வலியுறுத்தி இருக்கிறார். நம்மீது விமர்சனம் செய்ய விரும்புவோர், விவாதம் நடத்துவோர் ஆகியோருக்கு ஆட்சியிலும் கட்சியிலும் நாம் நிறைவேற்றும் பயனுள்ள செயல்களை பதிலாக அமையட்டும் என்றும் வார்த்தைகளால் பதில் சொல்லி அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டியது இல்லை என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தான் வெளிநாடு செல்ல இருக்கும் நிலையில் தொண்டர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கும் அவரது வலியுறுத்தல்களை இந்த கடிதத்தின் வாயிலாக முன்வைத்திருக்கிறார். அண்மையில் அமைச்சர் துரைமுருகன் அவர்களின் கருத்து என்பது சர்ச்சையாகிய நிலையில் தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளிநாடு பயணம் செல்ல இருக்கக்கூடிய நிலையில் இந்த கடிதத்தின் வாயிலாக பல்வேறு அறிவுரைகளை அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.